உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ஒரு சில புதிதாக பிரான்ஸில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தொடர்பாகவும், பிரான்ஸில் ஒரு தமிழ் வர்த்தகர் ஒருவர் வந்து பண தேவைக்காக அவரை வந்து ஒரு சிலர் வேனில் வெள்ளை வேனில் கடத்தி கடத்தல் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. அதுவும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தேவையில்லைன்னவங்க வந்து வீடியோவை கடந்து போங்க. பிரான்ஸில் நிறைய நிறைய புதிய சட்டங்கள் வந்து அமுலாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சட்டங்களும் அமுலாகிறது, அதுக்கான பாராளுமன்றத்தில் அதுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் இந்த மாதம், அண்மையில் என்பதை விட இந்த மாதம் உருவாகி இருக்கிற சட்டங்களில் வந்து அநேகமானவர்கள் இந்த இல எலக்ட்ரிசிட்டி, அதாவது கரண்ட் மின்சாரத்தினுடைய பில்லை வந்து நாங்கள் குறைக்கிறோம் என்கின்ற நோக்கத்தோடு இரவு பதினோரு மணிக்கு போயிட்டு வாஷிங் மிஷின் போடுவாங்க. அல்லது இரவில் வந்து பெருசாக சத்தம் போட்டு கேட்பாங்க. இல்லை இப்போ சில பேர் எங்களோட சகோதரர்கள் எல்லாம் வந்து இரவு வந்து வேலை முடிச்சு பன்னெண்டு மணி முடிச்சு வந்தால் அதுக்கப்புறமா வீட்டு ஃபேமிலி பிள்ளைகளோட அது குடும்பம் என்ன செய்கிறது, இது சம்பந்தமாக நீங்கள் பேசுகின்ற பொழுது சத்தங்கள் அளவுக்கு அதிகமாக வரும். இல்லாட்டிக்கு வந்து டிவியினுடைய சத்தம் அளவுக்கு அதிகமாக வரும். அல்லது வந்து வீட்டில் ஒரு பார்ட்டி வைக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே சவுண்ட் அளவுக்கு அதிகமாக வரும். இப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு அல்லது நீங்கள் இப்படி நடத்துகின்ற விஷயத்தை வந்து பக்கத்தில் இருக்கின்ற யாராவது போலீஸுக்கு கால் பண்ணியோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்கள் போலீசார் வீட்டை வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்படும். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வரும். அது ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து சில விஷயங்கள் நூற்றி ஐம்பது ரூபா, சில விஷயங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தண்டப்பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிக மிக அவதானமாக இருங்கோ. அதாவது வந்து ஒவ்வொரு சட்டங்களும் புதிது புதிதாக வருகின்ற பொழுது மிக கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னால், இருக்கிற பொருளாதார பிரச்சனைகளுக்குள்ள வந்து இந்த விதமான சட்டங்களை தாண்டி, அதாவது வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது வந்து அதை விட அளவுக்கு அதிகமான பேமெண்ட்டுகளை வந்து நாங்கள் கொடுக்கின்ற பொழுது எங்களுடைய வருமானத்தை மிஞ்சிய செலவுகள் கூட வருது. அவதானமாக இருக்கும். நாங்கள் வாஷிங் மிஷின் போடுறதா இருந்தாலும் சரி, டிவி போடுறதா இருந்தாலும் சரி, வீட்டில் சத்தம் போடுறதா இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் போடுற சத்தத்துக்கு சத்தம் போட்டு நீங்கள் அவர் பக்கத்து வீட்டுக்காரரோ கீழ் வீட்டுக்காரரோ கால் போலீஸுக்கு கால் பண்ணி வந்தால் ஃபைன் வந்து நிச்சயமாக அடிப்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து அநேகமாக எங்களுடைய சகோதரர்களுடைய எல்லார்ட்டுமே வந்து கார் இருக்கும். காருக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கார் சில பேர் வந்து இந்த காப்புறுதி போடுற நிறுவனங்கள், அதாவது வந்து கள்ளமாக காப்புறுதி போடுவாங்க. அதாவது ஒரு மாதம் காப்புறுதி போட்டு அந்த வினி துண்டு விநியத்தைன்னு சொல்லுவாங்க, அந்த துண்டை வந்து காருக்குள்ளே வைக்கலாம். காருக்குள்ளே வச்சு போட்டு இப்போ இந்த அடுத்தடுத்த மாதங்களை இன்சூரன்ஸ் கட்டுறது இல்லை. இப்படியான விஷயங்கள் வந்து செய்கிற செய்கிற விஷயங்கள் இருக்கிறது. சரி, அதையும் கடந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினியத் சிஸ்டம் வந்து இப்போ இல்லை. இன்சூரன்ஸில் வந்து அந்த பச்சை வினியத் வந்து நாங்கள் முன்னுக்கு வைக்க தேவையில்லை. இப்போ வந்து இன்சூரன்ஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அத்தத்தசியம் வந்து இன்சூரன்ஸோட அத்தத்தசியம் வந்து தரும். இப்போ காருக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கா இல்லையான்ற விஷயம் வந்து காவல்துறைக்கு தெரியாது. அவர்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்க்கின்ற பொழுது உங்களோட வாகனத்தினுடைய புத்தகத்தையும் உங்களோட லைசன்ஸையும் இன்சூரன்ஸையும் அதே மாதிரி கண்ட்ரோல் டெக்னிக் எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது உங்களோட வாகனத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு பெருசாக விஷயம் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ கண்டுபிடிக்கப்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஊடாக ஸ்கேன் பண்ணி உங்களோட காருக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னால் இதற்கான தண்டப்பணமும் வந்து இனி வருகின்ற காலங்களில் வரும். அதாவது வந்து உங்களுடைய நம்பர் பிளேட்டு த இலக்க தகடு அதை வந்து ஸ்கேன் பண்ணிச்சேன்னு சொன்னால் உங்களோட காருக்கு வந்து இன்சூரன்ஸோட வெளி வெலா வலாபிள், அதாவது உங்களோட இன்சூரன்ஸ் வந்து வெளியீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும். இப்படி இல்லாத பட்சத்தில் வந்து உங்களோட இன்சூரன்ஸ் காருக்கு இல்லைன்னு சொன்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூவாவிலிருந்து தண்டப்பணம் அறவிடப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான குளறுபடிகள் ஏதாவது இருக்கின்ற பட்சத்தில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தண்டப்பணம் போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்யப்படும். உங்களுடைய லைசன்ஸ், அதாவது அந்த பெர்மி வந்து பறிப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மிக மிக அவதானமாக இருங்க. அநேகமாக எங்களுடைய ச சகோதரர்கள் மினிமம் இன்சூரன்ஸ் ஆவது வந்து எல்லாருமே போட்டிருப்பீங்க. யாராவது போடாமல் கார் ஓடுகிறீங்கன்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்களில் இவைகள் அவதானம். அதே மாதிரி உங்களுடைய கார் ஓடுகின்ற நபர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் பகிர்ந்து விடுறேன். அதாவது உங்களோட கார் ஒரு ஃப்ளாஷ் பண்ணுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் எங்கேயுமே வந்து நீங்கள் டெலிஃபோனில் கை வச்சாலோ அல்லது வந்து சீட் பெல்ட் போடாட்டிக்கோ, ஒரு காலங்களில் போலீஸ்கா போலீஸ்காரங்க தான் வந்து மறிப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் டெலிஃபோன் கதைச்சாலோ என்ன டெலிஃபோன் வந்து ப்ளூ ப்ளூடூத்தில் கதைக்காமல் அவுட் ஸ்பீ அவுட் ஸ்பீக்கர் ஹெட்ஃபோன் போட்டு கதைச்சாலோ அல்லது வந்து ஏதாவது செஞ்சீங்கன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணுவாங்க. அதை ஆட்டோமேட்டிக் கேமராவில் வந்து ஸ்கேன் பண்ணப்படும். ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு வந்து வீட்டை வந்து பில் வரும். பில் வருகின்ற பொழுது இந்த பில்லுக்கு வந்து நீங்கள் காசு பே பண்ணணும். சில நேரங்களில் நாங்கள் கட்டாத பட்சத்தில் வந்து அதாவது பத்து வீதம் மைரோஷம் அடிக்கும், அல்லது வந்து இப்போ சில நேரம் முப்ப எழுபத்தஞ்சு ரூபா ஒரு துண்டு பர்த்தன்னு சொன்னால் அது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆகும். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கட்டாத பட்சத்தில் நானூற்றி சொச்சம் அப்படியே கூடிக்கொண்டு போகும். இப்போ என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் முதல் முதல் வந்து நாங்கள் அந்த துண்டு கட்டாட்டி மூணு தரம் போடுவார்கள். போடாத பட்சத்தில் எங்களுடைய முதலாளிக்கோ அல்லது வந்து எங்களோட அலக்கசம் ஃபேமிலி காசுகளில் வந்து வட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருந்தது. இப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால் நீங்கள் அந்த காசு கட் கட்டாத பட்சத்தில் உடனடியாக கிரிமினல் போலீஸுக்கு வந்து இந்த டொசியர் வந்து போகிறது. போய் உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. சட்ட நடவடிக்கைப்படி நீங்கள் வந்து உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் நீங்கள் வந்து சட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதை விட துண்டுகள் வருகின்ற பொழுது அந்த துண்டுகளை வந்து அவதானமாக உடனே வந்து அதனை கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் இந்த வேலைகளில் வந்து சம்பள விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற எட்டாம் தேதி விடுமுறை தினங்கள், அதாவது இந்த விடுமுறை தினங்கள் இந்த மாதம் இந்த மாதம் வந்து இந்த ரெண்டு மூணு விடுமுறைகள் வருகிறதுனால இதனால் நீங்கள் கட்டாயம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. விடுமுறை தினங்களில் நீங்கள் வேலை செய்றீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் முடிகின்ற பொழுது உங்களுடைய சம்பளம், அதாவது பேசிட்டு வேண்டி பார்க்கின்ற பொழுது சம்பளங்கள் கூடவாக இருக்க வேண்டும். அந்த விடுமுறை நாட்களில் இல்லாவிட்டாலும் உங்களோட சம்பளங்களை வந்து வெட்ட முடியாது. விடுமுறை நாட்களுக்குரிய சம்பளங்கள் கட்டாயம் வந்து உங்களுடைய முதலாளி உங்களுக்கு தந்திருக்க வேண்டும். இந்த விஷயங்களை வந்து அவதானமாக இருங்க. இது இப்போ இன்று நேற்று வந்திருக்க தெரிஞ்ச அறிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து சமூக வலையொலி ஒன்றில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. பரிஸ் பதினொன்றில் வந்து ஒரு வியாபார நிறுவன உரிமையாளர் ஒருவர் வந்து கடத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து, இவரை வந்து நான்கு பேர் கொண்டவர்கள் வாகனத்தில் வந்து கடத்தினார்கள் அப்படின்ற விஷயம் வந்து வெளியாகி இது கனகாலமாக இந்த பிரச்சனை வந்து எங்களுடைய தமிழர்களை கடத்துகிற விஷயம் கனகாலமாக இல்லை. ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் அவர்கள் அவரை கடத்தி வைத்து வைத்து வைத்துக்கொண்டு அவருடைய மகனிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ஒன் மில்லியன் என்றால் பத்து லட்சம் யூரோ பணம் கேட்டதாகவும், அவரை பத்து லட்சம் யூரோ தந்தால் தான் நாங்கள் விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான செய்திகள் வந்து பரவலாக வெளியாகவில்லை. ஆனால் ஒரு சில வலையொலியில் வந்து இது சம்பந்தமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது வந்து உண்மையில உண்மையா பொய்யா தெரியவில்லை. ஆனால் போலீசார் வந்து அவர்கள் வந்து அதுக்கப்புறமாக இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுத்து குறிப்பிட்ட நபரை காப்பாற்றியதாகவும், மெஸ்ஸி பலச பகுதிகளை வந்து குறிப்பிட்ட நபரை காப்பாற்றியதாகவும், குறிப்பிட்ட அந்த நபரை கடத்தியவர்கள் நால்வரையும் வந்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்தி உண்மையா பொய்யா, இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து யாருக்கா தெரியுமாக இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் அண்மை காலங்களாக இந்த கடத்தல் விஷயங்கள் அல்லது வந்து பிரான்ஸ்ல வந்து கடத்துகின்ற விஷயங்கள் வந்து இல்லாமல் இருந்தது. அதாவது வந்து ஒரு அமைதியான முறையில வந்து இந்த பிரான்ஸ் நகர்ந்து கொண்டிருந்தான்னு சொல்லலாம். எங்களுடைய தமிழர்கள் தமிழர்களுடைய இப்போ வந்து தமிழர்களுடைய வீடுகளில் வந்து களவு போவது, தமிழர்களுடைய கார்களை உடைப்பது, தமிழர்கள் கார்களை இடித்து விட்டு பேக்களை களவெடுத்து கொண்டு போவது, இப்படியான விஷயங்கள் வந்து இப்போ தமிழர்கள் வந்து கொஞ்ச காலமாக தொடர்ச்சியாக குறிவைக்கு குறிவைத்து அவர்களை வந்து இதென்ற விஷயம் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முடிஞ்ச வரை எங்களுடைய தமிழர்கள் நீங்கள் வந்து அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், பொருள் இழப்பு அப்படின்றது வந்து உங்களுடைய காசு நீங்கள் இழக்க போகின்ற பொழுது அத்தனையும் உங்களுடைய வரியாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை நீங்கள் இழக்கிறீங்க. அதனால வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அந்த வகையில் இந்த ஒரு முதலாளியை வந்து கடத்திய விஷயம் வந்து ஒரு உண்மையான விஷயமா பொய்யான விஷயமா எனக்கு சரியான வகையில் அதை வந்து நாங்கள் ஆதாரபூர்வம் என்ன ஒரு ஒரு சில வழி வழிகளில் இந்த செய்தியை காணக்கூடியது. இதில் வந்து உண்மை இருக்கா இல்லையா தெரியவில்லை. யாருக்காவது இது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சால் கருத்துருங்க. என்ன சொன்னால் இன்னொருவருக்கு வந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக இன்னொருவருக்காக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அல்லது வந்து சில நேரங்கள் எங்களுடைய சகோதரர்கள் யாராவது கடன் கடன்கள் ஏதாவது கொடுத்து விட்டு அந்த கடன்களை வந்து மீள போடுவதற்காக கூட இவ்வாறான விஷயங்கள் செய்வதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அந்த கடத்தப்பட்ட நபரனுடைய மகன் வந்து ஏதோ ஒரு நிதி நிறுவனம் நடத்துவதாகவும் அந்த குறிப்பிட்ட வலையொலிகள் செய்திகளில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இது சம்பந்தமான தகவல்கள் மேலதிகமாக கிடைத்தால் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இது சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்ற பட்சத்தில் வந்து அதையும் வந்து எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இன்னொருவருக்கு வந்து எப்போவுமே நாங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பது மட்டுமில்லாமல் இப்படியான விஷயங்களை வந்து இன்னொருவருக்கு பகிர்ந்தோம்னு சொன்னால் தான் அது வந்து இன்னொருவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பியோசனமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் இது சம்பந்தமான தகவல்கள் இருந்தால் அவற்றையும் வந்து என்ன எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி முடிஞ்ச வரை எங்களோட பகிர்வுகளை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ இன்னொரு தகவல்களோடு நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.